சாதனைக்கு மேல் சாதனை. இலங்கையின் அரசியல் வரலாற்றில் இதற்கு முன்னர் இடம்பெற்ற எந்தவொரு தேர்தலிலும் பதிவு செய்யப்படாத பல தனித்துவமான பதிவுகளுடன் இவ்வருட பொதுத் தேர்தல் நிறைவடைந்தது. உலகில் எங்குமில்லாத அளவுக்கு வெற்றி பெற வேண்டும் என்று கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுர கேட்டுக்கொண்டார். போட்டியில் உள்ள அரசியல் கட்சிகள் அழும் அளவுக்கு வெற்றி பெற விரும்புவதாக பொதுத் தேர்தலின் போது அனுர தெரிவித்திருந்தார். அந்த இரண்டு விடயங்களையும் அனுர தரப்பு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே மக்கள் வழங்கியுள்ளனர் என்பதை தேர்தல் முடிவுகள் தெளிவாக நிரூபிக்கின்றன. பிரபுத்துவம் சின்னாபின்னம். ஏழு தசாப்தங்களுக்கும் மேலாக நாட்டை ஆளும் பிரபுத்துவ அரசியல்வாதிகளின் போக்கை முற்றாக மாற்ற மக்கள் விரும்புவது தேர்தல் ஆரம்பம் முதலே காணப்பட்டது. இதுவரை நடந்த தேர்தல்களில் நாட்டு மக்கள் பல்வேறு மாற்றங்களுக்காக வாக்களித்திருந்தாலும் அனைத்து தேர்தல்களையும் விட இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் எதிர்பார்த்தனர். தெற்கு, வடக்கு, கிழக்கு என பிரிக்கப்படாமல் அந்த வித்தியாசத்தை ஒரே கருத்துடன் எதிர்பார்ப்பதுதான் சிறப்பு. தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை பலத்தை வழங்குவதன் மூலம் பிரபுத்துவ அரசியலுக்கு முடிவு கட்ட மக்கள் திரண்டனர். இந்த வெற்றிக்கு சமாந்தரமானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல். அதில் பிரதமர் சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக பதவியேற்றார். ஆனால் அந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல். மறுபுறம் அந்த தேர்தலில் சந்திரிகா தெற்கில் உள்ள மஹியங்கனை தொகுதியில் தோல்வியடைந்தார். ஒரு பொதுத் தேர்தலில் பதிவான மிகப்பெரிய வெற்றி சதவீதத்தை தேசிய மக்கள் சக்தியால் இம்முறை பதிவு செய்ய முடிந்தது. பொதுத் தேர்தலில் ஒரு கட்சியின் அதிகூடிய வாக்குகளான அறுபத்தொன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதத்தை திசைகாட்டி பதிவு செய்தது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அறுபது புள்ளி மூன்று மூன்று சதவீதத்தை பெற்று சாதனை படைத்திருந்தது. ஒரு பொதுத் தேர்தலில் நூற்றி ஐம்பத்திரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதன் மூலம் திசைகாட்டி அதிக தொகுதிகளை வென்று சாதனையை படைத்துள்ளது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு நூற்று முப்பத்தாறு பிரிவுகளில் வெற்றி பெற்று அந்த சாதனையை படைத்திருந்தது. திசைகாட்டி இந்த ஆண்டு இருபத்தொரு மாவட்டங்களை வென்றதுடன் பொதுத் தேர்தலில் அதிக மாவட்டங்களை வென்ற கட்சி என்ற சாதனையையும் படைத்தது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு பத்தொன்பது மாவட்டங்களில் வெற்றி பெற்றிருந்தது. பொதுத் தேர்தலில் அறுபத்தெட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்தாறு வாக்குகளை பெற்று திசைகாட்டி சாதனை படைத்தது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபது இல் பொதுஜன பெரமுன கட்சி அறுபத்தெட்டு லட்சத்து ஐம்பது மூவாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது வாக்குகளை பெற்றிருந்தது. நூற்று நாற்பத்தொன்று இடங்களை வென்றதன் மூலம் மாவட்ட அளவில் அதிக இடங்களை பெற்ற கட்சி என்ற சாதனையை திசைகாட்டி படைத்தது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபது இல் பொதுஜன பெரமுன நூற்று இருபத்தெட்டு ஆசனங்களை வென்றிருந்தது. திசைகாட்டி பதினெட்டு ஆசனங்களை பெற்று பொதுத் தேர்தலில் அதிக தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்று சாதனை படைத்தது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபது இல் பொதுஜன பெரமுன பதினேழு ஆசனங்களை வென்றிருந்தது.
திசைகாட்டி நூற்று ஐம்பத்தொன்பது இடங்களை வென்றது. இது ஒரு பொதுத் தேர்தலில் அதிக இடங்களை பெற்ற வெற்றியாகும். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபது இல் பொதுஜன பெரமுன நூற்று நாற்பத்தைந்து ஆசனங்களை பெற்றிருந்தது. விகிதாசார முறையின் கீழ் பாராளுமன்றத்தில் உள்ள இருநூற்று இருபத்தைந்து ஆசனங்களில் மூன்றில் இரண்டு ஆசனங்களை தனியொரு கட்சி கைப்பற்றுவது இதுவே முதல் தடவையாகும். முந்தைய தேர்தல்களில் மூன்று சதவீதம் பெற்ற பின்னர் ஒரு நாட்டின் வரலாற்றில் முதன் முறையாக இதுபோன்ற சாதனை படைக்கப்பட்டுள்ளது என்ற வரலாற்று சாதனையும் திசைகாட்டிக்கு உண்டு. திசைகாட்டி இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய வெறுப்பு பதிவை எடுத்துள்ளது. விஜித ஹேரத் ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று பதினைந்து வாக்குகளுடன் கம்பஹாவில் அதிக வாக்குகளை பெற்றுள்ளார். அதிக வாக்குகளை பெற்றவர்கள் பட்டியலில் திசைகாட்டி இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளது. அதாவது கொழும்பில் ஹரிணி அமரசூரிய ஆறு லட்சம் வாக்குகளை பெற்றுள்ளார். வரலாற்றில் முந்தைய தேர்தல்களில் இரண்டு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளும் ஒன்று இலட்சத்துக்கு அதிகமான வாக்குகளுமே சாதனை பட்டியலில் உள்ளன. ஆனால் திசைகாட்டி வேட்பாளர்கள் ஏறக்குறைய அவை அனைத்தையும் முறியடித்துள்ளனர். அதிகளவான முன்னாள்களை தூக்கி வீசிய பாராளுமன்றம். அதிக எண்ணிக்கையிலான முன்னாள் அமைச்சர்கள் தோற்கடிக்கப்பட்ட பாராளுமன்றமாகவும் இந்த பாராளுமன்ற தேர்தல் பதிவாகியுள்ளது. தொன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் முன்னைய மொட்டு அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் என்பது சிறப்பு. மகளிர்களால் நிறைந்த மங்களகரமான சபை. இவ்வருட பொதுத் தேர்தலில் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் தெரிவாகியுள்ளமை விசேட அம்சமாகும். இது ஒரு வரலாற்றுப் பதிவும் கூட. இவர்களில் பெரும்பாலான பெண்கள் தேசிய மக்கள் சக்தியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாவர். பிரதமர் வேட்பாளர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, சமன்மலி குணசிங்க, அம்பிகா சாமுவேல், நிலந்தி கோட்டஹச்சிகே, ஓஷானி உமங்கா, சரோஜா பொலியகே, நிலுஷா கமகே, சாகரிகா அதாவுடா, ஹிருணி விஜேசிங்க, சத்துரி கங்கானி, துஷாரி ஜெயசிங்க, ஹசார லியன்சலா, தீப்தி வாசலகே ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலிலும் மூன்று பெண்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். அப்படி பார்த்தால் ஒரு கட்சியில் இருந்து அதிக பெண் பிரதிநிதித்துவத்தை வழங்கிய கட்சி என்ற வரலாற்று பதிவை திசைகாட்டி பெற்றுள்ளது. லக்ஷ்மண் கிரியெல்லவின் மகள் சமிந்திரனி கிரியெல்ல ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பட்டியலிலிருந்தும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன ஐமசவின் மாத்தளை மாவட்ட பட்டியலிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டு பாராளுமன்றம் பெண்களால் நிறைந்த மங்களகரமான பாராளுமன்றமாக இருக்கும் என்று பலரும் கூறுகின்றனர். வெற்றி உறுதியாகும்போது அனுர செய்த செயல். திசைகாட்டியின் தலைவர்கள் பெலவத்தையில் உள்ள அலுவலகத்தில் இருந்து தேர்தல் முடிவுகளை பார்வையிட்டனர். ஆரம்பத்திலிருந்தே முடிவை அவர்கள் அறிந்திருந்தனர். எனவே இந்த முடிவின் எடையை எவ்வாறு நிர்வகிப்பது என்று டில்வின் யோசித்தார். இதற்கிடையில் திசைகாட்டியின் சார்பில் மக்களுக்கான முதல் நன்றியை ஜனாதிபதி அனுரகுமார பதிவு செய்தார். மறுமலர்ச்சி சகாப்தத்தை உருவாக்க எமக்கு பலத்தை வழங்கியமைக்கு நன்றி என முகநூல் ஊடாக அனுர அந்த நன்றியை தெரிவித்திருந்தார்.
டில்வின் சொன்ன செய்தி. ஆரம்பம் முதலே வெற்றி உறுதி செய்யப்பட்டாலும் மாலை வேளையில் திசைக்காட்டியினால் ஊடகச் சந்திப்பொன்று நடத்தப்பட்டது. அதில் கட்சியின் தலைவர் டில்வின் சில்வா கலந்து கொண்டார். முதலில் மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த இயக்கத்தை இந்த வெற்றிக்கு கொண்டு வருவதில் எதிர்கொண்ட இன்னல்களும் அந்த இன்னல்களை தாங்கிய பலரும் உள்ளனர். இதற்காக பெரும் தியாகம் செய்தவர்கள் பலர் உள்ளனர். எனவே வாக்களித்த அனைவருக்கும் தேசிய மக்கள் சக்தியாக வணக்கம் செலுத்துகிறோம். இனவாத தலைவர்களால் பரப்பப்படும் இனவாத பொய்யான பேகல்கள், தவறான கருத்துக்கள் மற்றும் தவறான தகவல்களை நம்பாமல் எமக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி. இந்த வெற்றியின் எடையை நாங்கள் புரிந்து கொண்டோம். இதுவரை நாட்டில் இருந்த பலம் வாய்ந்த அரசியல் கட்சிகளை தோற்கடித்ததன் மூலம் இந்த வெற்றிகளை எம்மால் பெற முடிந்தது. பிரபுத்துவ அரசியல் முடிந்துவிட்டது. பழைய காலம் முடிந்துவிட்டது. சலுகை பெற்ற குடும்ப ஆட்சி இப்போது முடிந்துவிட்டது. இந்த பெரும்பான்மை அதிகாரம் கவனமாகவும் பொறுப்புடனும் உள்ளது என்று செய்தியாளர் மாநாட்டில் டில்வின் கூறினார். ஐமசவுக்கு நடந்த கொடூரம். இம்முறை யுஎன்பி சஜ்பா கோட்டையாக இருந்த அனைத்து தொகுதிகளையும் அவர்கள் இழந்திருக்கிறார்கள். ஐமச வலயத்துக்குள் மத்திய கொழும்பில் முப்பத்தாறு சதவீதத்தையும் மேற்கு கொழும்பில் முப்பது சதவீதத்தையும் மட்டுமே ஐமசவினால் வாக்குகளை பெற முடிந்தது. மஹியங்கனே, லக்கல, வலப்பனே, ரக்வான, தெரணியகல, எட்டியந்தோட்டை, பெல்மடுல்ல, உடுதும்பர, பேருவளை, ஹப்புத்தளை போன்ற சில தொகுதிகள் மாத்திரமே இருபத்தைந்து வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளன. மற்றவர்கள் அனைவரும் இருபது சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளையே பெற்றனர். ஐதேகவில் எவரும் இல்லை. கடந்த தேர்தலிலும் இந்த தேர்தலிலும் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து யாரும் வெற்றி பெறவில்லை. எனவே தேர்தல் போட்டியில் வெற்றி பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியினர் யாரும் இல்லாத பாராளுமன்றமாக இந்த ஆண்டு பாராளுமன்றம் மாறும். One shot knock out, delete delete. மாபெரும் பிரச்சார பொறிமுறையுடன் தேர்தல் களத்தில் இறங்கிய இருவர் இம்முறை படுதோல்வியடைந்துள்ளனர். ஒருவர் ரஞ்சன் ராமநாயக்க, மற்றையவர் திலீப் ஜெயவீர. கம்பஹாவில் போட்டியிட்ட திலீப் பாரிய தோல்வியை சந்தித்துள்ளார். அதே விதியை ரஞ்சனும் எதிர்கொண்டுள்ளார். ரோஹிணியின் சாதனை. ஐமசவில் அதிக வாக்கு வீதத்தை பெற்றவர் சஜித் பிரேமதாச ஆவார். அது அறுபத்தொன்பது சதவீதமாகும். ஆனால் கடந்த தேர்தலில் அவர் பெற்ற வாக்குகளின் அளவு மூன்று லட்சத்திற்கும் அதிகமாக இருந்தது. இந்த முறை அது ஒரு லட்சத்து நாற்பத்தைந்து ஆயிரமாக குறைந்துள்ளது. மாத்தளையின் ஒரேயொரு எதிர்க்கட்சி உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ரோஹிணி கவிரத்ன ஐக்கிய மக்கள் சக்தி வாக்கு வீதத்தின் அடிப்படையில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். அனைத்து ஐமச பாராளுமன்ற உறுப்பினர்களும் இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றுள்ளனர். ஆனால் ரோஹிணி கவிரத்னவால் மட்டுமே தனது வாக்குகளை அதிகரிக்க முடிந்தது. மொட்டு லிஸ்டில் உள்ளே நுழைந்த நாமல். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நாமல் ராஜபக்ஷவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது. இதுகுறித்து இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். சர்வஜன சக்தி கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு திலீப் ஜெயவீரவை நியமிக்க கட்சி தீர்மானித்துள்ளது.
தேசிய பட்டியலும் ஐமச அமளியும். இந்த ஆண்டு தேசிய பட்டியலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து ஆசனங்கள் உள்ளன. ஐமச தேசிய பட்டியல் நியமிக்கப்படும் போது மிகப்பெரிய நெருக்கடியை எதிர்நோக்குகிறது. கட்சியின் பொதுச் செயலாளராக ரஞ்சித் மத்தும பண்டாரவை நிரந்தரமாக நியமனம் செய்ய உள்ளதுடன் ஏனைய நால்வரை ஜனாதிபதி சட்டத்தரணி திசத் விஜயகுணவர்தன, சட்டத்தரணி ரவி ஜெயவர்தன, ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க மற்றும் சுஜீவ சேனசிங்க, மனோ கணேசன், ஜி எல் பிரீஸ், டலஸ் அழகப்பெரும, இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் போன்ற முன்னாள் எம்பிக்களிலிருந்து தெரிவு செய்ய அக்கட்சி தீர்மானித்துள்ளது. ஐமச மட்டுமன்றி சிலிண்டரும் தேசிய பட்டியல் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. வாக்கெடுப்பு முடிவுகளின்படி சிலிண்டருக்கு இரண்டு தேசிய பட்டியல் எம்பி பதவிகள் கிடைத்துள்ளன. இப்போது அவற்றை பகிர்ந்து கொள்ள முடியாமலிருப்பது ஒரு பெரிய நெருக்கடியாகியுள்ளது. பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கும் அவசரத்தில் புதிய ஜனநாயக முன்னணியினர் அன்னம் சின்னத்தை மாற்றி சிலிண்டர் சின்னத்தை கைப்பற்றினர். இது நான்கு அணிகளால் வழிநடத்தப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சி, மொட்டு முன்னாள் அமைச்சரின் வெற்றிக்கிண்ணம் குழு, நிமல் சிறிபாலவின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, லன்சா தரப்பின் புதிய கூட்டணி ஆகிய நான்கு குழுக்கள் உள்ளன. அதில் இரண்டு அணிகள் வென்றுள்ளன. களுத்துறையைச் சேர்ந்த ரோஹித அபேகுணவர்தன மற்றும் கண்டியைச் சேர்ந்த அனுராத ஜெயரத்ன, சுதந்திர கட்சியிலிருந்து வெற்றி பெற்றவர் பதுளை ஷாமர சம்பத். இப்போது வெற்றிக்கிண்ணம் தரப்பு தேசிய பட்டியல் பாராளுமன்றம் ஒன்றை கேட்கிறது. சுதந்திர கட்சியும் ஒரு உறுப்பினரை கேட்கிறது. ரணிலை அவசர கதியில் பாராளுமன்றத்திற்கு அனுப்பலாம் என்ற நம்பிக்கையில் ஐதேகவும் ஒன்று கேட்கிறது. அதற்காக தினேஷ் குணவர்தன, திரான் அலஸ், ரவி கருணாநாயக்க, ஃபைசர் முஸ்தபா போன்ற பலரின் பெயர்கள் பேசப்பட்டு வருவதாக ஃப்ளவர் வீதியில் உள்ள அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இனி அடுத்தது என்ன? இப்போது தேர்தல் முடிந்துவிட்டது. இன்றைய தினம் அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள். மாற்றத்துக்கான காலம் முடிந்து புதிய அரசாங்கம் உருவாக்கப்படும். ஷமல் அக்கலங்க பொல்வத்தகே கீழ்கண்ட அற்புதமான பதிவை முகநூலில் பதிவிட்டிருந்தார். சமீபத்திய வரலாற்றில் இலங்கையின் போக்கை சிறப்பாக மாற்றுவதற்கு பல வரலாற்று வாய்ப்புகள் உருவாகின. போரின் முடிவு, மைத்திரிபால சிறிசேனவின் வெற்றி. இத்தனை முறையும் நாங்கள் அந்த வாய்ப்புகளை மிகவும் துரதிருஷ்டவசமாக உதைத்து எறிந்திருக்கிறோம். யுத்தத்தின் முடிவில் இரண்டு இனங்கள் மட்டுமே இருப்பதாக கருதிய மஹிந்த தனது குடும்பம் நாமம் என்ற வகையில் இந்த தேசத்தை பிரித்து லிங்கனின் பாதையை தவிர்த்து முகாபேயின் பாதையை தேர்ந்தெடுத்து அந்த தருணத்தை பாழாக்கினார். அதன் பிறகு சட்டம், நீதி, ஜனநாயகம் என்பதற்காக மோசடி, ஊழலுக்கு எதிராக சிறிசேனவுக்கு கிடைத்த ஆணையை ராஜபக்ஷவிடம் ஒப்படைத்ததன் விளைவு நாடு கடைசியில் இனவெறியால் கொழுந்துவிட்டு எரிந்து தாயின் துணியை வைக்க அருங்காட்சியகம் அமைத்த ஒரு ஜோக்கரிடம் அதிகாரம் போனதால் நாடு வங்குரோத்தானது. சிறிசேனவுக்கு வழங்கப்பட்ட ஆணையின் மூலம் அரசியல் ரீதியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை தீர்க்காததன் விளைவாக கோட்டாவின் அரசாங்கம் வந்து இறுதியாக மக்கள் வீதியில் இறங்கி ஒரு வரலாற்று பொது போராட்டத்தில் முடிந்தது. தற்போது மீண்டும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு கேட்காத அளவற்ற அதிகாரத்தை மக்கள் வழங்கியுள்ளனர்.
போரின் முடிவும் சிறிசேனவின் வெற்றியும் சரித்திர பிரசித்தி பெற்ற போதும் கோட்டாவின் வெற்றி அதுவல்ல. ஏனென்றால் ஒரு ஜனநாயக நாட்டின் குடிமக்கள் எதிர்பார்க்காத விஷயங்களைத்தான் கோட்டாவிடம் மக்கள் கேட்டனர். முந்தைய இரண்டு முறைகளைப் போலவே இந்த முறையும் திசைக்காட்டியிடம் குடிமக்கள் கோரிக்கைகள் தான் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இனவாதம் இன்னொரு தேசத்தை நாசமாக்குவதற்கு பதிலாக நிராகரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று ரீதியாக வடக்கும் மலையகமும் கூட அனுரவின் அரசாங்கத்தை நம்பியிருப்பதற்கான சமிக்கையை வழங்கியுள்ளன. வெள்ளை வேன்களை அனுப்பினாலும் மக்களை கொன்றாலும் பரவாயில்லை, எங்களிடம் உள்ள சிங்கப்பூரை மீண்டும் உருவாக்குங்கள் என்று சொல்லாமல் சட்டம், நீதி, ஜனநாயகம் என்று சொன்னவர்களை நிராகரித்தோம். உண்பதற்கு எதுவுமே இல்லாத நாடு என்பதற்கு பதிலாக மக்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை தரம் தேவை என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. திருடினாலும் பரவாயில்லை, நாட்டை காப்பாற்றுவதற்கு பதிலாக தேசிய செல்வத்தை முறையாக நிர்வகித்து பொதுமக்களின் வரி பணத்திற்கு பொறுப்பு கூறுவதை ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஒரு பரம்பரை அல்லது முடியாட்சி அரசனுக்கு பணிந்து உயரடுக்குக்கு தலைவணங்குவதற்கு பதிலாக குடிமக்களின் குடியரசு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆற்றில் இருந்து பாம்புகள் வருகின்றன, தாய்மார்கள் இழக்கப்படுகிறார்கள். பானி குடிப்பதற்கு பதிலாக முற்போக்கான அரசியல், சமூக மற்றும் கல்வி மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்த்தோம். மனித உரிமைகள் பற்றி கேட்பதற்கு பதிலாக அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் குடியுரிமை பற்றி முன்வைக்கப்பட்ட யோசனைகளை அங்கீகரித்துள்ளன. மிக முக்கியமாக, இல்லை என்று சொல்லாதீர்கள், அந்த காரியங்களை எல்லாம் செய்யும் அதிகாரம் வடக்கிலிருந்து தெற்கே அதிகபட்சமாக வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் அபிலாஷைகளுக்கு மதிப்பளித்து முன்னேறுவதுதான் இப்போது தேவை என்பதை சொல்லத் தேவையில்லை. மக்கள் சக்தியை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதை மறந்துவிடக்கூடாது. குடிமக்கள் காத்திருக்கின்றனர். சக்கரங்கள் மெதுவாக ஆனால் நிச்சயமாக சுழல்கின்றன. மேலும் அரசாங்கம் நியமிக்கப்பட்ட பிறகு குடிமக்கள் அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டியதில்லை. அரசாங்கம் அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டும், குடிமக்களை அல்ல. அரசாங்கத்தை பாதுகாக்க அரசாங்கம் மிக இலகுவான ஒன்றைச் செய்ய வேண்டும். அதுவே மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாகும். வேறு வழியில்லை. சிறிசேனவின் ஆணை அதற்கு சிறந்த உதாரணம். மேலும் இந்த முறை இருமுறை யோசிக்காமல் அனுபவசாலிகள் என்ற தரப்பை வீடுகளுக்கு அனுப்பியது சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த வரலாற்று தருணம் வீணாகாது என அனுரவும் அரசாங்கமும் நம்புகின்றனர். புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். என்ன நடந்தது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். வரலாறு ஒரு நல்ல ஆசிரியர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் இறைமை மக்களிடமே உள்ளது. அதை விட்டுக் கொடுக்க முடியாது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.